Welcome to Aanmeegam Tamil YouTube channel. ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், உங்கள் ரிஷபராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத பலன்களை இப்போது பார்ப்போம். இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றங்கள் வரப்போகின்றன, அதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். பொது பலன்கள். இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். நெருக்கமான உறவுகளில் நல்ல புரிதல் உருவாகும். கடந்த மாதங்களில் இருந்த சங்கடங்கள் ஒதுங்கும். மனதில் உற்சாகம் மேலோங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி காணும். காரியவியல் மற்றும் தொழில். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் சிறப்பான வளர்ச்சியை தரும். புதிய முதலீடுகளுக்கான நல்ல நேரம் இது. வேலை பார்க்கும் மக்களுக்கு மேலதிக பொறுப்புகள் வரும். ஆனால் அதனால் பதவி உயர்வு, பண வருவாய் அதிகரிக்கும். வாகனங்கள் வாங்குவதற்கும் சொத்து முதலீடுகளுக்குமான நல்ல மாதம் இது. அரசியல் மற்றும் சமூக வாழ்க்கை. சமூக வட்டாரத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். அதிகாரப்பூர்வமான இடங்களில் உங்கள் தாக்கம் அதிகரிக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்வோருக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உறவினர்கள் சிலர் உதவி செய்யும் நிலை இருக்கும். கணவன் மனைவி உறவில் இனிமையான புரிதல் மேலோங்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்திற்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சரியான உணவு பழக்கங்களை பின்பற்றுவது நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்காமல் இருப்பதற்காக யோகா, தியானம் செய்வது சிறப்பு. பணம் மற்றும் பொருளாதாரம். செலவுகள் சீராக இருக்கும். ஆனால் திட்டமிட்ட செலவுகளை மேற்கொள்வது நல்லது. தேவையற்ற கடன்களை தவிர்க்க வேண்டும். புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை அன்னபூரணி அம்மனை வழிபடுங்கள். வெள்ளி அல்லது தங்கம் அணிவது சிறப்பு. எள் எண்ணெயில் விளக்கேற்றி வழிபடுவது பரிகாரமாக அமையும். இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய நல்ல மாதமாக அமையும்.